இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிவிசி பைப்பை ரெண்டாக அறுத்து விட்டு அதை சீட்டாக மாற்றி mobile stand செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீட்டாக மாற்றிக்கணுங்க. இது எப்படி மாற்றுறதுன்னு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுக்கிற ஷீட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோம் கோர் பிவிசி பைப் ஷீட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே திக்னஸாக ஒரே கலராக இருக்கும். சென்டரில் ஒயிட் கலரில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதில் ஆணி அடித்தா இறங்குற மாதிரி. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு முக்கால் இன்ச்சும் ஒரு சைடு ஒரு இன்ச்சும் வர மாதிரி ஒரு ஆறு பீஸ் நறுக்கிட்டாங்க. அடுத்து அந்த பெரிய ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது சென்டிமீட்டரில் மொபைலை விட ஒரு ரெண்டு இன்ச்சு ஹைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பீஸ் அறுத்துக்கிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு சைஸில் மொபைலில் ஒரு முக்கால் சைஸில் ஒரு ஆறு பீஸ் அறுத்துக்கிட்டாங்க. இதா பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த side piece foam core sheet ஆறு, இது வந்து பிவிசி பைப்பில் ஆறு ஷீட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் ஒரு மூணு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோம் கோர் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுங்க. கீழே வந்து குறுகலாகவும் மேலே வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற பீஸ் மாதிரி ஒட்டுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா அகலமாக இருக்கணும், கீழே வந்து பார்த்திங்கன்னா குறுகலாக, அதாவது முக்கால் இன்ச்சு கீழேயும் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு வர மாதிரி நல்லா சுற்றியும் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிட்டு மேல் பகுதியில் ஒரு லேயர் விட்டு அந்த ஒரு இன்ச்சு அறுத்தம் பார்த்திங்களா பீஸு, அந்த பீஸ் வந்து ஒட்டிக்குங்க. ஒட்டி விட்டு நல்லா காஞ்ச பின்னாடி மீண்டும் ஒரு லேயர் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நச்சாணி வச்சு அடிச்சுக்கணுங்க. அந்த ஒரு இன்ச் ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக ஒரு ஆணி வச்சு ட்ரில்லிங் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆணி அடிச்சுக்குங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஆணி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்தாலும் அது பிரியாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நாலா பக்கமும் சுற்றி ஆணி அடிச்சுட்டு மீண்டும் ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட் போகிறீங்களோ அந்தளவுக்கு நல்லா கெட்டியாக ஒட்டுங்க. ஏதோ ஒரு இடத்துல கேப் இருந்துச்சுன்னா அறுத்த தூள் கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்ருங்க. அதுக்கு அடுத்தது கீழ் பகுதியில் ஒரு ஒரு இன்ச்சு பீஸ் சின்னதாக ரெண்டா பக்கமும் ஒட்டி அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிரிப்பாக இருக்கிறதுக்கோசரம் ஆணி அடிச்சுக்குங்க. என்னுடைய சேனலில் இந்த mobile stand வீடியோ இல்லாமல் பிவிசி கைவினை பொருட்கள் செய்கிறது, R O service, electrical videos, speaker box செய்கிறது, electrical and home appliance service வீடியோஸ்லாம் upload பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மொபைலுக்கு சென்டராக காடி விட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு சார்ஜரோட சார்ஜர் ஒயரோட வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அடுத்து சென்டர் பண்ணி விட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹோல் போட்டுங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ரெண்டு சின்ன ஹோல் போட்டு ரெண்டையுமே கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஆணியில் மாட்டுற மாதிரி இந்த மாதிரி க்ளீனாக மாட்டி விட்டு தான் ஆணி இந்த மாதிரி ஃப்ரீயாக போகிறதா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செவுத்தில் ஸ்க்ரூ பண்ணி தாங்க மாட்டணும். இதான் பாருங்கள், இது போலவே வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டாண்ட் செஞ்சுருக்குங்க ஒரே டைப்பில், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பார்த்து முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.